கருடன் வன்னியன் விடுதி அழகு சர்வந்த மாடுப்பா. வன்னியன் விடுதி அழகு சர்வந்த மாடு. ஒரு ஆள் பிடிங்க. தம்பி மாடு ரிட்டர்ன் வெளில போய் நின்னுங்க. நின்னா வெளில போங்க தம்பி. வர்ற மாடு புதுக்கோட்டை லவிட்டல் சன்னன் செந்தில் ஐயா நினைவா வந்த மாடு. புதுக்கோட்டை லவிட்டல் செந்தில் ஐயா நினைவாக வந்த மாடு. புடிச்சப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடு, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க, ஆக்சுவலா சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி வெற்றி தம்பி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வேங்கிடக்குளம் வேங்கை வீர விளையாட்டு பேரவை மறையாவதி கென்னடி மாடுப்பா. வேங்கிடக்குளம் வேங்கை வீர விளையாட்டு பேரவை மறையாவதி கென்னடி மாடு.
பாப்பா செல்ல ரைட்டா வச்சுக்கோ, இங்கே தான் போக பாப்பா. இது ஓடாது, நடந்தான் போகாது.
ஒரு மாட்டுக்கு போல வேற. ம் இப்போ ஆளை விட்டாங்க, காலெல்லாம் மூணு பேர் விட்டாங்க.
அண்ணே, இந்த மாடு போறதுக்கு டோர் கிளாஸ் தம்பி, பெரிய மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காம பிடி, காலை கட்டி போடாத, வாழை பிடிக்காத. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். தம்பி ஜம்பனை பிடிச்சி போயிட்டு இருக்காரு, தொந்தரவு பண்ணாரு. சூப்பர் மாடு பிடி, வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, டோர் க்ளோஸ் பண்ணிடுங்க சார். சார், அந்த வண்டி உள்ள வரட்டும்.
போனா போத கம்பு போறவன இப்ப. இது இல்ல, இது இல்ல, இது இல்ல. குடுக்க குடுக்க போனா போதையோ நொறுக்குதே நொறுக்குதே. கவுர இங்கே விடுறியா? விடியா கவுர போய் தொலைட்டோம்.
காது காது மாட்டிக்கும், காது கட்டாயிரும். இந்த இது வருது வேற, இந்த வேற இவங்க
கடைசி பேச்சு விடுறாரு.
வண்டி மாடோட இடம் விடுறீங்க. இந்த வண்டி மாடு
வண்டி வர ஒன்றும்
அடிக்கல.
இன்னும் போவே இல்லையா வெளியில?
ஏ,
வீடியோ எடுக்கிறாங்கப்பா.
சார், அடுத்த மேட்ச் கொஞ்சம் வெளியே அனுப்பிங்க சார்.
கண்டு எடுத்தாச்சுடா, டக்குன்னு போடுங்கடா.
அத நீ வேலை வேணாம் போனே. இந்த மாட்டுக்கு ஆள் இருக்கா?
அட இது வேற.
ஆள் இல்ல.
அந்த நாதீஸ்வரர் சிவன் கோவில் மாடு, அந்த நாதீஸ்வரர் சிவன் கோவில் மாடு. மாட்டின் பேர் அன்பு.
இன்னொரு கவரம் முடிஞ்சுட்டா
பிடிச்சாதான் வம்பு. மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு மலையூர் ஜி கே எர்த்மூவர்ஸ் மாடுப்பா. வர்ற மாடு மலையூர் சி கே எர்த்மூவர்ஸ் மாடு மாடு மலையூர் சி கே எர்த்மூவர்ஸ் மாடு. டக்கு டக்குன்னு வெட்டுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது.
திரும்பி போயிடுச்சு.
மல்லிகை பூவோட போயிட்டு இருக்கு செவலக்காரன். அடுத்த மாடு டக்கு டக்குன்னு கொண்டாங்க. வர்ற மாடு குளம்பன்பேட்டை குளம்பன்பட்டி விருது மாடின் கைப்பின் பாலுபா. மாட்டின் பேர் கைப்புள்ள. சண்முக மாடு ராமு. தம்பி தம்பி தள்ளி போங்க தம்பி.
நொறுக்குதே நொறுக்குதே.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு டி என் ஐம்பத்தஞ்சு போர்படி டூரிஸ்ட் நண்பர்கள் மாத்தூர் பாலமுருகன் மாடு.
என்னடா மணி ஒரு மணி ஆகுது, என்ன ரெண்டு மணி ஆயிடுச்சு.
விருச்சித்தாம்பட்டி கைப்புள்ள. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வலசேரிப்பட்டி ஊர் அம்பல மாடுப்பா. வலசேரிப்பட்டி ஊர் அம்பல மாடு.
அவ்வளோதான் பாய், அவ்வளோதான் பாய், போயிட்டாரு பாய்.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அடுத்த மாடு வர்ற மாடு பசுவையில் சி தங்கராஜ் மாடு. திருச்சி சமயபுரம் தண்டியர் துரைசாமி மாடுப்பா.
இல்ல
திருச்சி சமயபுரம் தண்டியர் துரைசாமி மாடு.
மூக்குல கவுர் இருக்கு பாருங்க.
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு பரவான்கோட்டை சுரேஷ் வெங்கட் மணிவேல் சார சிறப்பு ரொக்க பரிசு வைக்குங்க.
இருக்கு மாடு பெரும் பெரும் மாடா வருது.
வர்ற மாடு வம்பன் ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில் மாடு. தோப்புப்பட்டி பாலச்சந்திரன் மாடுப்பா. தோப்புப்பட்டி கே பாலச்சந்திரன் மாடு. தம்பி மஞ்சள் ஏரியாதிய. வம்மல் ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில் மாடு. தோப்புப்பட்டி பாலச்சந்திரன் மாடு.
இந்த பிள்ளைய எல்லா இடத்துக்கும் போன வாட்டி ஏன் மாட
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு டக்கு டக்குன்னு கொண்டாங்க.
வன்னியன் விடுதி பன்னீர்செல்வம் பெயிண்டர் சார் அந்த மாடு. திருப்பூர் பெருமாள்பட்டி, திருவப்பூர் பெருமாள்பட்டி ராமமூர்த்தி கோவில் மாடு, மாரிமுத்து மாடுப்பா.
மாடு பாயோ
திருவப்பூர் பெருமாள் ராமமூர்த்தி கோவில் மாடு, மாரிமுத்து மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு. டேய், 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 சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. மாட்டுக்கார் தள்ளிங்க தம்பி, மாட்டுக்கார் தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார் தள்ளிக்கிங்க. சூப்பர் மாடு நடந்தே போகுது தம்பி. பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி. மாடு ரிட்டர்ன், மாடு வெற்றி பெற்றிருப்பா. போற மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அடுத்த மாடு.
நான் வந்துடுறேன், வண்டி தானே.
அண்ணா கயத்து விழுங்க, கயத்து விழுங்க, கயத்து விழுங்க, கயத்து விழுங்க.
எங்க இருந்து இன்னொரு அரை கிலோமீட்டர் அங்கிட்டு.
ஓகே அண்ணா மாடை வெட்டுங்க, வெட்டுங்க. வர்ற மாடு வன்னியன் விடுதி தார்த்தன் வகையரா அன்பழகன் இளையவர் வீட்டுக்கு வந்த மாடு. கருமேனி ஓடை ராபின் மாடு. மாட்டின் பேர் காளி. வர்ற மாட்டிற்கு அண்ணன் பரணி கார்த்திகேயன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் பரணி கார்த்திகேயன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் படி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சார் இந்த கமிட்டி பேஜ் இருக்கிறதுனால மத்தியில கொஞ்சம் கிளியர் பண்ணிருங்க சார்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.